அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் 22வது அதிகாரமான நட்பாராய்தல் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் கற்றறிந்தோரின் நட்பு மென்மேலும் இனிமை தரும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் சமண முனிவர்கள் எதை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். எதனை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் என்பதை பற்றி குறிப்பிடுகிறார்கள் இந்த பாடலில். ஒருவரின் குடிப்பிறப்பை ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டுமாம். நல்ல குடியில் பிறந்திருக்கிறாரா, இடையில் மாறுபட மாட்டார் என்று எண்ணி நட்பு கொள்வதுதான் வழக்கமாம். ஒருவரின் மனதை அறிந்து நட்பு கொள்வது என்பது கடினம். ஒருவரின் மனதில் இருக்கக்கூடியதை நாம் அறிந்து கொள்ளவே முடியாது. ஒருவரின் மனநிலைமையை அறிந்து நட்பு கொள்வது என்பது இயல்பதன்று. அது மிக மிக கடினம், யாராலேயுமே முடியாது. ஏனென்றால் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசக்கூடியவர்களும் இருக்கத்தான் செய்கிறார். நல்ல குடிப்பிறப்பா என்று ஆராய்ந்து நட்பு கொள்ள வேண்டும் என்பதுதான் பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 212. இற்பிறப்பு எண்ணி இடைத்திரியார் என்பதோர் நட்புடை கொண்டமை அல்லது பொன்கேள் புனலொழுக புல்லறியும் பூங்குன்ற நாட மனம் அறியப்பட்டதொன்றன்று. நட்பாராய்தற்கு குடிப்பிறப்பொன்றும் சிறந்த காரணமாகும் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.